அனைவருக்கும் வணக்கம். பயிரிடப்படாத கீரைகள் வரிசையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய காணொளி மின்னல் கீரை. இந்த மின்னல் கீரை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய கீரை என்றால் அது மிகையல்ல. கண் பார்வை மேம்பட, உடல் சூடு தணிய, தொப்பை கரைய, வாயு தொல்லை நீங்க, உடல் பலம் பெற, நரம்பு தளர்ச்சி நீங்க, மூலம் குணமாக, சர்க்கரை நோய் கட்டுப்பட, வெள்ளை வெட்டை குணமாக, உடல் வலி நீங்க, காய்ச்சல் குணமாக, இது போன்ற பல்வேறு மருத்துவ பயன்களை உள்ளடக்கியது மின்னல் கீரை. கண் பார்வையை மேம்படுத்த இந்த கீரையை வந்து நீங்கள் உபயோகிக்கலாம். பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி. அதே போல் உங்களுக்கு இந்த கீரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது கால்நடைகளை வந்து அடைக்கக்கூடிய அந்த பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டிக்கு வந்து இந்த குச்சிகளை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. அதே போல் கிராமத்தில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து ஸ்டாக் வைக்கிறதுக்கு சேமிக்கக்கூடிய ஒரு இதுக்கு வந்து இந்த மின்னல் குச்சிகளை வெட்டி ஒரு படல் மாதிரி தட்டி மாதிரி செஞ்சு மேலே வந்து பனை ஓலையை வச்சு மேய்ஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து ஸ்டோர் பண்ணிக்கக்கூடிய இதாகவும் யூஸ் பண்ணுறாங்க. பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றிங்க. வாழ்க வளமுடன்.